வணக்கம் நளினி மேடம்.
வணக்கம் சகோதரரே.
மேடம், முன்னாள் அமைச்சர் SenthilBalaji அந்த வேலை வாங்கி தருவதாக மோசடியில் ஈடுபட்ட வழக்குல இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல அந்த அவருக்கு தொடர்புடையவர்கள் சார்ந்த அனைவரையும் பெயரை வந்துட்டு தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் சொல்லியிருக்காங்களே, இது சாத்தியம் இருக்கா? கிட்டத்தட்ட 2000க்கும் 200க்கும் மேற்பட்ட பல பேர் இருக்காங்க அவர்கிட்ட வந்துட்டு வேலை வாங்கி தருவதற்காக பணம் கொடுத்தாரு. இதெல்லாம் விசாரிக்க டைம் இருக்குமா மேடம்?
அனைவருக்கும் வணக்கம். இந்த வழக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நாளாக இது எப்படி வழக்காடிகளை வந்து கொடுமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான உதாரணம் அமையிறது. எதுக்கு சொல்ல வரோம்னாக்கா, அதில் வந்து வேலை கிடைக்கும், இன்னொன்று அடுத்தது வந்து மேல் போகிறதுக்கான ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், அப்படி பல விதங்களாக அங்கே வேலை செஞ்சவங்களை ஊழியர், மெக்கானிக்கு, மேனேஜரு, டிரைவர்ஸு, கண்டக்டருக்கு, இந்த மாதிரி வெரைட்டியாக பல ரகங்கள்லையும் சரி, அதையும் தாண்டி அவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கும், வேற தொழில் ரீதியாக கிடைக்கிறோம் அப்படின்னு சொன்னது ஒன்று. ரெண்டாவது, புதிய மக்களை வந்து வேலை வாய்ப்பு வாங்கி தரோம் வேற வேற இதில் அப்படின்னு ரெண்டு விதமாக பிரித்து இதை ஆப்ரேட் பண்ணது எப்படின்னாக்க, செந்தில் பாலாஜியோட உதவியாளர், செந்தில் பாலாஜியோட தம்பி, செந்தில் பாலாஜியோட சில ஜால்ராக்கள் அந்த கரூர் பகுதியில் வசிக்கிறவங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு டீம் மாதிரி போட்டு அவங்கள்ட்ட இருந்து பணத்தை வாங்கி, ஆனால் அவங்களுக்கு வந்து வேலையும் வாங்கி தரல, பதவி உயர்வும் கொடுக்கல. இந்த மாதிரி ஏமாந்தவர்கள் இப்போ அவங்க கொடுத்துருக்கிறதே வந்து 2000 பேரை வந்து புகார் கொடுத்தவங்களாம் காட்டுறோம்னு சொல்லி காட்டுறாங்க. அப்படின்னாக்க எவ்வளவு பேர் இருக்கும்? இந்த வழக்குகளை பதியப்பட்ட போது இந்த வழக்குகளை வந்து கையிலேயே எடுக்கல. இது எப்ப நடந்ததுன்னா, ஜெயலலிதா மேடமுடைய இறுதி கால ஆட்சி 2011ல இருந்து 2016 நடந்த போது அவர் போக்குவரத்துறை அமைச்சராக இருக்காரு. அப்பதான் இந்த விளையாட்டு தில்லாலங்கடி வேலையெல்லாம் பண்ணாரு. அது பண்ணும்போது உடனே திமுக ஆட்சி வந்தோடனே உடனே அவர் மேல வந்து வழக்கை வந்து பதியுது அவங்களுடைய சிபிசிஐடி லஞ்ச லாவண்யத்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறை, அது பண்ண வழக்கு பதியுது. பதியும் போது இவர் மேலே இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கு, அப்படியே இருக்கு, அது கடப்பில் போட்டு கிடக்கு. அப்புறம் திருப்பி ஆட்சி மாறுது. இவங்க என்ன பண்றாங்க, திருப்பி வந்ததுக்கு அப்புறமாக இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி எங்க புகார்கள்லாம் பட்டியல் இடப்படலை, புகார் மனு வந்து ரிஜிஸ்டர் பண்ணப்படலை, பதியப்படலை, எங்களுக்கு எப்படி நிவாரணம் கிடைக்கணும்னா HighCourt டுடைய வழிகாட்டுதலின்படி அவர் மீது வழக்கு பதியப்படுகிறது. வழக்கு பதிவு பண்ணோடனே எஃப்ஐஆரை போட்டோடனே முதல் தகவல் அறிக்கை வந்தோடனே இங்கேருந்து உயர்நீதிமன்றத்துக்கு ஓடி வர்றாரு SenthilBalaji. ஓடி வந்த போது இந்த வழக்கு, இந்த எஃப்ஐஆரை ரத்து செய்யணும், ஏன்னா நான் வந்து பணத்தை எல்லாம் திருப்பி கொடுத்து அவங்களுக்குள்ள ஒரு சமாதான பேச்சு நடத்தி முடிச்சுட்டேன், அதனால அவங்களே வந்து இப்போ என்ன சொல்றாங்க, வந்து வழக்கை வந்து முடிச்சுக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டு அந்த மாதிரி ஒரு விளக்கங்களை கொடுத்து அந்த வழக்குகளை ரத்து செய்யணும்னு சொல்லி SenthilBalaji வராரு. அப்பதான் அவருடைய போராத காலம் ஆரம்பிக்கிறது. எப்படின்னா, அது விசாரித்த நீதிபதி வந்து நீதியரசர், தற்பொழுது இருக்கும் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் சதீஷ்குமார் அவர்கள். அவர்கிட்ட போயிட்டோம்னா அவர் என்ன சொல்றாரு, அவங்களுக்கு ஒத்துட்டு போயிட்டீங்களா, இதை உடனே வந்து ரத்து பண்ணிடுறோம் அந்த வழக்குன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இதுல பாத்தீங்கன்னா சில பேருக்கு இவர் இது சென்னையில இருக்கிற பாரிஸ் கார்னர்ல ஒரு இடத்துல கடையில உட்காந்து நான் பட்டுவாடா பண்ண பணம் அப்படின்னு சொல்றாரு. சில பேர் என்ன பண்ணாங்க, பாதிக்கப்பட்டவங்க, எங்களுக்கெல்லாம் பணம் வரலைங்க, இது பொய்யுங்க, இது மாதிரி எப்படிங்க ரத்து பண்ண முடியும், இது சிவில் வழக்கு கிடையாது, இது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போறாங்க. மேல்முறையீடு போட்ட போது தற்பொழுது மனித உரிமை ஆணையத்தினுடைய தேசிய தலைவராக இருக்கும் முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதி திரு ராமசுப்ரமணியம் அவர்கள் முன்னிலையில வருகிறது. அவர் வந்து ஓய்வு பெறுவதற்கு ஒரு 2 மாசம் முன்னாடி வருது. அப்போ வரைச்சு அவர் என்ன சொல்றாரு, இது ரொம்ப வருந்தத்தக்க விதானம், இது பொருளாதார குற்றங்கிறது பெரிய குற்றம், அது மரண தண்டனையோட மரணம் சம்பவிக்கிற கொலை வழக்குகளோட கொடிய வழக்கு, இது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது பரிபூரணமாக விசாரிச்சு இதனுடைய குற்ற அறிக்கையை 2 மாசத்துக்குள்ள தாக்கல் செய்யணும், அவரை விசாரிக்கணும்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட. அந்த சமயத்தில் என்ன பண்ணுது, திமுக இவரை மந்திரியா வச்சு அழகு பார்க்குது. அதிமுகல இருக்கும் பொழுது என்ன தேர்தலில் களம் காணும் ஸ்டாலின் அவர்கள் திருச்சியில பேசும்போது, நம்ம முதல்ல ஆட்சிக்கு வந்தோடனே தண்டிக்கப்பட வேண்டியவர் இந்த பாலாஜி, செந்தில் பாலாஜின்னு பேசினாரு. ஆனா இவங்க வந்ததுக்கு அப்புறம் அவரை கட்சிக்குள்ள சேர்த்து அவரை வந்து முதல்ல மந்திரியாக்கி அழகு பார்க்கறாங்க. சாராயத்துறை, மின்வாரியத்துறையெல்லாம் கொடுத்து. அப்ப இதே SenthilBalaji தேர்தலுடைய அறிக்கை வருது. தேர்தல் அறிக்கை அன்னைக்கு திருச்சியில பேசுறாரு, இனிமே அடுத்த நிமிஷத்துல நம்ம தேர்தல் பிரச்சாரத்து போது வெற்றி பெற்ற அடுத்த நிமிஷமே மணலெல்லாம் அள்ளிட்டு போகலாம், யாரும் நம்மளை தடை செய்ய முடியாது பேசுறாரு. அந்த அளவுக்கு பேசுறவரை கொண்டு போய் ஒரு அமைச்சராக்கி அழகு பார்க்குது. அவர் அமைச்சராக இருந்தாலும் குற்றப்பத்திரிகை தாக்கல் பட வேண்டும் என்ற உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டில் இருக்கிறதுனால அவங்க வேற வழி இல்லாம குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய முயற்சி வந்து நடவடிக்கை எடுக்கும் பொழுது இவங்க என்ன பண்றாங்க, இவரே மந்திரியா இருக்காரு, அதே காவல்துறை அவரை வந்து அவருக்கு எதிராக வழக்கு எப்படி நடத்தும்? அதனால தான் உடனே அந்த பாதிக்கப்பட்டவர்கள் உச்சநீதிமன்றம் போயிட்டு இது நடவாத காரியம், அவருடைய தலையீடுங்கிறது ரொம்ப இருக்கு. ஏன்னா இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய அந்த ஆய்வாளரே வந்து அவர் கீழே இருக்கிறதுனால மந்திரினால ஒரு வழிகாட்டுதலின்படி சல்யூட்டெல்லாம் அடிப்பாரு, அப்ப எங்களுக்கு எப்படி நீதி கிடைக்கும், இவர் எப்படி மந்திரியா இருக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு நடுவில் நீங்க பாத்தீங்கன்னாக்க அவர் தன்னுடைய வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததுனால இடி வந்து தலையிட்டு ரெய்டு எல்லாம் நடந்து எல்லாம் பார்த்துப்பீங்க. அவர் வந்து டிராமா பண்ணது, ஹாஸ்பிட்டலில் போய் படுத்தது, ஹார்ட் பேஷண்ட் என்னது, அவருக்கு பல முறை முன் ஜாமீன் மறுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் கெஞ்சி கூத்தாடி ஜாமீன்ல வராரு. அடுத்த நாளே உடனே அமைச்சராகிறாரு. அமைச்சராக அது வரைக்கும் காத்திருந்து தன்னுடைய மகனுக்கு துணை முதலமைச்சராக கொடுக்குறாரு ஸ்டாலின். இந்த கதையெல்லாம் நடந்தா இது ஏற்றுக்கொள்ள முடியாது, ஒரு அமைச்சராக இருக்க மாட்டேன்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட ஒரு முன் உதாரணமாக ஒரு பிரமாண பத்திரத்தை சொல்லிட்டு வெளியில வந்துட்டு உடனே அமைச்சராயிட்டாரு, எங்களுக்கு எங்க நியாயம் கிடைக்கும்? திருப்பி அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் உச்சநீதிமன்றத்தில் போகவே உச்சநீதிமன்றம் கூட்டு, நீங்க என்ன உச்சநீதிமன்றத்து மேலே விளையாடுறீங்களா, ஃப்ராடு, இது எந்த விதத்துல நியாயம்? உங்களுக்கு வந்து ஒண்ணு நீங்க உச்சநீதிமன்றத்துல சொன்னபடி அமைச்சராக இல்லாம சாதாரணமாக இருக்கிறா இருந்தா விட்டுறோம், இல்லாட்டி உங்களுடைய ஜாமீனை கேன்சல் பண்றோம், என்ன சொல்றீங்க கேட்டோன்னே பல தடவை வாங்கி வாய்தா வாங்கி இல்லை இல்லை நான் ஜாமீன் அமைச்சராக இருந்தாலும் தலையிட மாட்டேன், நான் பார்த்துப்பேன். இது எந்த உலகம் ஏற்றுக்கும்? அதெல்லாம் ஏற்றுக்க முடியாதனால அதை தாண்டி கவர்னர் ஆளுநர் அவர்களும் மாண்புமிகு ஆளுநர் அவர்களும் இவரை வந்து பதவி பிரமாணம் வைக்கிறதுக்கு மறுத்தாரு. அவரை பதவி பிரமாணம் வைக்க வைக்கணும்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போய் திமுக நம்ம சொந்த காசுல வரி காசுல 60 லட்சம் 60 லட்சத்தான வக்கீல்களை வச்சு அவங்கள வச்சு இவருக்கு பதவி பிரமாணம் வைக்கணுங்கிறது குறியா இருந்து பண்ணி வைக்குது. ஆனா மாண்புமிகு கவர்னர் மறுக்கிறாரு. அதையும் தாண்டி அவர் ஆனதுக்கு அப்புறம் இவ்வளவு அமக்களம் ஆனதுக்கு அப்புறமா வேற வழி இல்லாம ஒண்ணு ஜெயிலா இல்லது ஜாமீனாங்கிற ஒரு கதை வரைச்ச உடனே ஜெயிலா உள்ள போனானாக்க பதவி போயிடும். ஆனா பதவி போனாலும் எம்எல்ஏங்கிறது இருக்க முடியாது. ஏன்னா அவர் ஏற்கனவே ஜெயிலில் கஷ்டப்பட்டு 1.5 வருஷம் வந்தா அழுகிறாரு. நான் மட்டும் கஷ்டப்படணுமா, என் பணத்தால நான் கொடுத்த பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமாக வாங்குறத வச்சு நீங்க சம்பாதிக்கிறீங்க, இது ஏற்றுக்கொள்ளப்படுமான்னு சொல்லி அழுதெல்லாம் புரண்டு பண்ணாரு. என்னை எப்போ வெளியில எடுக்க போறீங்கன்னு கேட்டாரு. இந்த அளவு அவர் அரெஸ்ட் ஆன பிறகு இப்போ ஆகாஷ் ராஜன் அவங்கெல்லாம் எப்படி ஓடி போய் பார்த்தாங்க, இதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை. அந்த வழக்கு தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தை திருப்பியும் வருது. ஏன்னா அவருக்கு எதிரான ஜாமீனை ரத்து பண்றோம்னு சொன்னோன்னா உடனே பதவியிலேருந்து இறங்கிட்டாரு. அதை தெரிவிச்சோன்னே சரி ஜாமீன்ல இருங்கன்னு சொல்லிச்சு. எத்தனை நாள் அவர் ஜாமீன்ல இருப்பாரு? அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒன்று ட்ரையல் நேரத்தை ஒரு குற்றம் சாட்டப்பட்டு உள்ள தள்ளப்படணும், அதுக்கான வழிமுறைகள் இருக்கணும். அதனால வந்து அவங்க திருப்பி போறாங்க. அப்ப என்ன சொன்னாங்க, நீங்க குற்றப்பத்திரிகை எப்ப தாக்கல் செய்ய போறீங்க? அப்புறம் இடிலையும் கேட்டாங்க, எப்பங்க நீங்க என்ன நடவடிக்கை இல்லைங்க? இல்லைங்க, அவங்க சிபிசிஐடியில வந்து முதல்ல போட்டு ஒரு எஃப்ஐஆர் 6 சார்ஜ் ஷீட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க அதில் வந்து 2000 குற்றவாளிகளை வந்து புகார் கொடுத்தவங்களை காட்டுறாங்க, 500 விட்னஸ் சாட்சியங்களை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து பண்ணிட்டு அடுத்தது இன்னொரு எஃப்ஐஆர் போடுறாங்க, அதில் ஒரு 45 பேர் இன்னொரு எஃப்ஐஆர் போடுறாங்க, 50, அது 45 பேர், இது 50 பேர் சாட்சியங்களை வைக்கிறாங்க. இப்படியாக இது வந்து முதல்லயே அவங்களுக்கு புரிதல் இல்லையா? இல்லை திடீர்னு இவர் அமைச்சராகி இவர் ஜாமீன்லேருந்து இருக்கிறச்சு அமைச்சர் பதவியில கீழே இறங்கினோன்னே இவர் எப்படி தப்பிக்க வைக்கிறது? இந்த வழக்கு விசாரணையை விசாரிக்கிறேன் இவ்வளோ இப்போதைக்கு முடிகிற காரியம் இல்லை, அதெல்லாம் நாட்கள் ஓட்டலாம் சொல்லி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து சிபிசிஐடி, அதாவது சிபிசிஐடிங்கிறது முதலமைச்சர் கீழே இயங்குற ஒரு பிரிவு. அந்த மாதிரி பண்ண உடனே இவங்க பாதிக்கப்பட்டவர்கள் மன நொந்து போய் திருப்பி போகிறாங்க. இந்த மாதிரி இப்படி பண்ணுறாங்களே, நாங்கள் எப்போங்க எங்களை நாங்கள் குழந்தைக்கு கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சிருந்த காசு, என் வீடு கட்டுறதுக்கு காசு வச்சிருந்த ரிட்டையர் பணத்தை எல்லாமே எப்போ வரப்போகுது, இவருக்கு எப்போ தண்டனை கிடைக்கும் கேட்டோன்னே இது ஆச்சரியப்பட்டு போகுது. உச்சநீதிமன்றம் நேற்று மிகவும் ஆச்சரியத்துக்கப்பட்டது. 2000 பேரை வந்து நீங்கள் எப்போ விசாரிப்பீங்க, 500 விட்னஸ் எப்போ விசாரிப்பீங்க, 2000 சார்ஜ் ஷீட் எப்படி விசாரிப்பீங்க, இதெல்லாம் நடக்கக்கூடிய சாத்தியமா, இது எப்படி விளையாடினீங்க? அப்போ அந்த நடுவில் இருந்த நடுத்தர புரோக்கர்கள் மேலெல்லாம் வழக்கு பதிஞ்சீங்களா? அவங்கெல்லாம் எங்கே போனாங்க? அந்த பணமும் இவர்கிட்ட தானே வந்தது. இது என்ன அநியாயம் நடக்குது இந்த குடியரசு நாட்டில்? தமிழக அரசுல என்ன இப்படி அநியாயம் நடக்குது? ஏன் இப்படி இவருக்கான பலவித சலுகைகளை கொடுத்து பண்ணது? அதனுடைய தாற்பயம் என்ன? வேறு வேறு சமாதானங்கள்லாம் நாங்கள் கேள்விப்படுறோம், ஆனால் அரசியலாக பேச விரும்பல. எங்களுக்கு இது தெரிய வேணும், எப்போ முடிப்பீங்க, என்ன பண்ண போறீங்கிறது எனக்கு தாக்கு தகவல் வேணும். இந்த இடை புரோக்கர்கள்லாம் ஏன் வந்து நீங்கள் குற்றவாளிகளாக கொண்டு வரல அப்படிங்கிற ஒரு முகாந்திரத்தை உச்சநீதிமன்றம் வைக்கிறது. அப்படி வைக்கும்போது நீங்கள் 200 2000 பேர் குற்றச்சாட்டுகள் வருது. அதில் 2000 சார்ஜ் ஷீட், 500 விட்னஸஸ். இது நம்ம ராஜீவ்காந்தியோட கொலை வழக்கில் கூட பார்த்தீங்கன்னாக்கா 5 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு தான் சிறப்பு நீதிமன்றம் வந்து தான் அவங்களுக்கு குற்றவாளிகளை பகரப்பட்டாங்க. ஆனால் இப்போ இவருக்கு நம்மளுடைய வரி பணத்தில் இவர் கொள்ளடிப்பார், உட்காந்து எல்லா வேலைகளும் பண்ணுவார். அதுக்கப்புறம் இவர் ஒரு பெரிய நாட்டுக்கு தியாகம் செய்தவர் மாதிரியும், இல்லை அவங்க வீட்டில் யாரோ போரில் வந்து இராணுவத்துலேருந்து உயிர் திறந்த மாதிரியும் இவருக்கு சேவை செய்கிற மாதிரி தமிழக அரசு வேலை பண்ணுது. இதனால செலவழிக்கப்படக்கூடிய வழக்காடிகளுக்கு செய்வதற்கு வழக்கு செய்வதற்கான முகாந்திரத்துக்கான செலவுகள், அந்த காவல்துறைக்கு ஏற்படுற செலவுகள், இதையும் தாண்டி இதை விசாரிக்கணும் ஒரு சிறப்பு நீதிமன்றத்தை அமைத்தானாக்கா அந்த நீதிபதி, அங்கே இருக்கிற ஸ்டாஃபு, அதுக்கான இடம் தேர்வு, இதுக்கான செலவுகள், இது ஸ்டேஷ்னரி, இதெல்லாம் யாருடைய வரி பணம்? இவர் கொள்ளையடிச்சு இவரை வந்து கோபுரமாக வச்சு பார்க்கறதுக்கு தமிழக அரசு நம்ம கிட்ட விளையாடுதா? இதை கொண்டுதான் வெகுண்டு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு கேள்வி வைக்கிறது. நான் கேட்கிற செந்தில் பாலாஜி மேல இவ்வளவு அக்கறை ஏன் காட்டுகிறது தமிழக அரசு? அப்படின்னால அவங்க அடைஞ்ச பலன் என்ன? சும்மாவாவது சோழியான் கொண்டு சும்மா ஆடாதுன்னு ஏதோ சொல்றாங்க பிரபு. அந்த மாதிரி இவருக்கு முகாந்திரம் கொடுப்பது அவசியம் என்ன? அதுதான் வன்மையாக கண்டிக்குது. இது நான் இப்ப ஒத்தி வச்சிருக்காங்க ஒரு 2 வாரம். அப்ப வந்து வசமாக சிக்கி கொண்டார் செந்தில் பாலாஜி தமிழக அரசு. இது தமிழக அரசு இதை எப்படி கையாளுது பாருங்க. எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு காவல்துறைங்கிறதுடைய வேலை திறன்பாடுங்கிறது ஜீரோவா இருக்கு. ஜீரோ கூட இல்லை, மைனஸ்ல போகுது. காரணம் என்ன? அவங்களே கொலையாளியா மாறுறாங்க, அவங்களே கொலையை பண்ணிட்டு வெறும் அதிகாரிகள் மாற்றப்படுறாங்க. அவங்க வந்து பதவி நீக்கம் செய்யலை, மாற்றப்பட்டால் ஒரு ரிட்டை போட்டு ஸ்டே வெக்கேட் பண்ணி உடனே வந்து நிரந்தர இதில் இடைக்கால உத்தரவு வாங்கி உடனே தொடர்றாங்க. இது அவங்கவுங்க குடும்பத்தில் நடந்தது சாத்தியமா இருக்குமா? முதலமைச்சர் ஒரு கேள்வி, உங்க வீட்டில் ஒருத்தவங்க யாராவது காவல்துறையில் உங்களை அடிச்சு கொல்லிட்டாங்கனாக்க நீங்க சும்மா இருப்பீங்களா? அப்புறம் உங்களிடம் ஸ்டாலின் எதுக்கு வராரு? இவ்வளவு அமக்களை நினைச்சா உங்களிடம் பாலாஜிங்கிற மாதிரி தான் அவர் போறாரே தவிர மக்களிடம் உங்களிடம் ஸ்டாலின்ங்கிறது வரல. அதுதான் உண்மை. இல்லாட்டா இவ்வளவு எதுக்கு எவ்வளவு காலம் தொட்டு எவ்வளவு செலவு பாருங்க. ஒன்னொன்னுக்கும் வந்து வழக்காடிகளை செந்தில் பாலாஜிக்கு வழக்காடுவதற்கு 40-50 லட்சம். இன்னைக்கு கூட அபிஷேக் சிங்கிங்கிற காங்கிரஸை சேர்ந்த மூத்த வழக்கறிஞர் தான் உச்சநீதிமன்றத்தில் அவங்க ஆஜராகிறாங்க. அவருக்கெல்லாம் கொடுக்குற ஃபீஸை நீங்க கேட்டீங்கன்னா மறைச்சு போவாங்க. அவ்வளவு பணம் செந்தில் பாலாஜிக்கு ஏது? மக்களை சொந்த சாராய வழக்கு இப்ப 2017ல இருந்து வருது. 2017 இன்னிய வரைக்கும் சாராயத்துறையை வந்து கையாண்டவர்கள் யார் யாரோ அத்தனை பேரும் குற்றவாளிகள். இப்பொழுது கொடுக்கறது 30,000 கோடிங்கிறாங்க. கிடையவே கிடையாது. 1000 கோடி, இப்ப 30,000 கோடிங்கிறா, அது லட்ச கோடியில. ஸோ யார் வீட்டு பணம் பொதுமக்களை குடிக்க வச்சு அவங்க குடும்பத்தை அழிச்சு இவங்க கொள்ளையடிச்சு இவங்களை தப்பிக்க வைக்கிறதுக்கோசரம் இவங்களுக்கு அந்த பணத்திலேருந்து எடுத்து கிள்ளி கொடுங்கிற மாதிரி அந்த வக்கீல்களுக்கு கொடுத்து இவங்க வந்து வெளியில வரத்துக்கு பாக்குறாங்க. இதை உச்சநீதிமன்றம் மனசாட்சி இருக்குமே ஆனால் உடனே வந்து யார் யார் தேவையில்லாதவங்களெல்லாம் சேர்த்திருக்காங்களோ அவங்களெல்லாம் நீக்கிறவு செய்து அந்த சார்ஜ் ஷீட்டை வந்து கட் ஷார்ட் பண்ணி அவருக்கு உடனே ட்ரையல் நடத்தி அடுத்த தேர்தலில் நிற்க விடாதபடி அவரை திருப்பியும் சிறையில் அனுப்பி அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க சொல்லி தமிழக அரசுக்கு குறுகிய கால அளவீடு கொடுத்து செய்ய வேண்டியதுதான் நியாய தர்ம முறை நீதி பரிபாலனங்கிறது எங்களுடைய கருத்து.